அன்பர்களே, நான் பாடகர் முனைவர் மூர்த்தி. Amara Channel, அமராவதி அம்மா பேர். அந்த சேனல் மூலிமா நான் பதிவு செய்கிறேன் என்னுடைய சேனலு. நீங்கள் இதில் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஒரு அருமையான பத்மஸ்ரீ சிவாஜி ஐயாவுடைய பாடலை இப்போ ஒரு பாட போகிறேன். நீங்கள் கொஞ்சம் கேளுங்க. ரொம்ப பிடித்தமான ஒரு பெரிய நடிகர், அவருடைய பாடலை பாட இருக்கின்றேன். ஒரே பாடல் உன்னை அழைக்கும், உந்தன் உள்ளம் என்னை நினைக்கும். ஒரே பாடல் என்னை அழைக்கும், எந்தன் உள்ளம் உன்னை நினைக்கும். ஒரே பாடல். காதல் கிளிகள் பறந்த காலம் கண்ணில் தெரியும், நெஞ்சம் உருகும். காதல் கிளிகள் பறந்த காலம் கண்ணில் தெரியும், நெஞ்சம் உருகும். கண்ணீர் கலங்கி கண்ணில் இறங்கி, கண்ணீர் கலங்கி கண்ணில் இறங்கி, நெஞ்சில் விழுந்தால் சொந்தம் புரியும், நெஞ்சில் விழுந்தால் சொந்தம் புரியும். ஒரே பாடல் உன்னை அழைக்கும், உந்தன் உள்ளம் என்னை நினைக்கும். ஒரே பாடல். உன்னை அறிந்தேன், என்னை கொடுத்தேன், உள்ளம் முழுதும் எண்ணம் வளர்த்தேன். உன்னை அறிந்தேன், என்னை கொடுத்தேன், உள்ளம் முழுதும் எண்ணம் வளர்த்தேன். உன்னை நினைத்தேன், உலகில் இருந்தேன், உன்னை பிரிந்தேன், என்னை மறந்தேன். உன்னை நினைத்தேன், உலகில் இருந்தேன், உன்னை பிரிந்தேன், என்னை மறந்தேன். ஒரே பாடல் உன்னை அழைக்கும், எந்தன் உள்ளம் உன்னை நினைக்கும். ஒரே பாடல். இன்றைக்கு தான்.